Viva Hub.
பொற்கிணற்றின் இரகசியம் The Secret of the Golden Well கல்படி பாற்று. அன்பு குழந்தைகளே, ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் மழை பெய்யாமல் எல்லா இடமும் காய்ந்து போயிருந்தது. தண்ணீர் இல்லாமல் மக்கள் ரொம்பவும் கஷ்டப்பட்டார்கள். அப்போது ஒரு தாத்தா இந்த கிராமத்தில் ஒரு ரகசியமான பொற்கிணறு இருப்பதாகவும், அதை யார் கண்டுபிடித்தாலும் கிராமத்திற்கு தண்ணீர் வந்துவிடும் என்றும் சொன்னார். இதை கேட்டு ஒரு சின்ன பையன் அந்த கிணற்றை கண்டுபிடிக்க புறப்பட்டான். அவனுக்கு ஒரே ஆசை, எப்படியாவது இந்த கிராமத்துக்கு தண்ணீர் கொண்டு வர வேண்டும் என்பதுதான். வழியில் அவன் பல இடங்களில் உதவி தேவைப்படும் சில விலங்குகளையும் பறவைகளையும் பார்த்தான். அந்த பையன் தனக்கு இருக்கும் கொஞ்ச நஞ்ச தண்ணீரையும் உணவுப் பொருட்களையும் அந்த விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் கொடுத்தான். ஒவ்வொரு முறை அவன் உதவி செய்யும் போதும் அந்த இடம் ஒரு சிறிய வெளிச்சத்துடன் பிரகாசமானது. கடைசியில் அவன் ஒரு மறைவான இடத்திற்கு வந்தான். அங்கே ஒரு பெரிய பொற்கிணறு ஜொலித்துக் கொண்டிருந்தது. அந்த கிணற்றில் இருந்து பொன்னிறமான ஒளி கிளம்பியது. அவன் அதை பார்த்ததும் ஒரு அருமையான குளிர்ந்த நீரோட்டம் அந்த பொற்கிணற்றில் இருந்து வேகமாக பாய்ந்து வந்தது. அந்த நீர் கிராமம் முழுவதும் பரவி, காய்ந்து கிடந்த நிலங்கள் எல்லாம் பசுமையாயின. செடிகள் துளிர்த்தன, பறவைகள் பாடத் தொடங்கின. அந்த கிராம மக்கள் அனைவரும் தண்ணீர் கிடைத்ததால் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அந்த பையன் தனது கருணையினாலும் பிறர் மீது காட்டிய அன்பினாலும் பொற்கிணற்றின் ரகசியத்தை திறந்தான். ஆம் குழந்தைகளே, நம் மனதில் இருக்கும் கருணையும் பிறருக்கு உதவும் நல்லெண்ணமும் தான் உலகத்திலே மிக வலிமையான சக்தி.
Hey kids, hope you all like the video. Watch our latest videos and playlist and have fun. See you again and bye bye. Keep watching, keep on subscribing. Our next video will out soon.